ராமையதாசர் தலைவர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள். அவரும் மக்களின் கலைஞர், இதை எழுதினவரும் மக்களின் கலைஞர் தான். இந்த லட்சுமண பெருமாள் வந்து சாத்தூரை சேர்ந்தவர், ஒரு வில்லிசை கலைஞர். அவர் மக்களுடைய நாடி துடிப்புகளை எல்லாம் நேரில் கண்டவர், திரைப்பட நடிகர். பூ, காதல் அழிவதில்லை, அம்மாவின் கைபேசி இதெல்லாம் நடிச்சிருக்கிறாரு. 8 கதைகள் தான் இந்த தொகுப்பில் இருக்குது. 80 ரூபா தான் இதோட விலை. இப்போது இந்த வில்லிசை கலைஞர் இவரோட எழுத்து என்னன்னா, அங்கலம், நகைச்சுவை இதெல்லாம் தாண்டி வேற காதலுக்கோ ரொமான்ஸ்க்கோ இதில் இடம் கிடையாது. சாதாரண மக்கள், அவர்களின் பாடுகள், அதை பற்றி தான் இந்த நூல் பேசுது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அதில் வந்து சாகசம் என்ற, இங்கே கவனிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். படித்தது பிடித்தது பேசுகிறவருக்கு டைவர்ஷன் ஆயிடும். அதாவது சாகசம் என்ற சிறுகதையை நீங்கள் வாசிச்சுட்டு இந்த புக்கை அப்படி தூக்கி போட்ட முடியாது. நீண்ட நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். நீண்ட நேரம். உங்களுக்கு மட்டும்தான் வயிறு இருக்குதா? உங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கை இருக்குதா? சாதாரண மக்களுக்கு கிடையாதா? நாடோடிகளுக்கு, நரிக்குறவர்களுக்கு, ஏழைகளுக்கு இல்லையா? அதை பற்றி தான் அந்த கதை பேசுகிறது. ஐயா கண்ணு அடுப்பு வைக்கிறவர், அடுப்பு வைக்கிறவர் தெரியுமா? சூரங்குடி அடுப்பு. அந்த பக்கம் அடுப்பு எப்படி செய்யுதுன்னு சொல்றேன். ஐயா கண்ணு மனைவி பேரு அசோதை, ஒரு மகன். கதையோட ஆரம்பத்துல ஒரு ஊர் சாவடியில போய் அசோதை கைப்புள்ளைய வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறார். துணி பொட்டலம், இவ்வளவுதான் வாழ்க்கை, அவங்க வாழ்க்கை. அந்த ஊர்ல இருக்கிற பெரிய சம்சாரிகள் இருப்பாங்கல்ல, நீ இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, நீ இது முதலாளிமார் உட்கார்ற இடம், நீ இந்த அந்த மரத்துக்கிட்ட போ, புளிய மரத்துக்கிட்ட அங்கே போய் உட்காந்து. உட்காருவதற்கு கூட அனுமதி இல்லை சாதாரண ஜனங்களுக்கு. நமக்கும் அப்படித்தானே நிலமா? அங்கே போய் உட்கார்றா. சாப்பிட்டு எத்தனை வேலை ஆச்சுன்னு கேட்காதீங்க, எத்தனை நாள் ஆச்சுன்னு கேளுங்க. யோசிப்பா அப்படியே எவ்வளோ நாள் ஆச்சுன்னு, சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு சொல்றதுக்கு. அந்த பிள்ளைய பாருங்க, இருக்கவா சாகவா அப்படின்னு இருக்கு. அப்படியே பொங்கி போயிருக்கு, வாயில எச்சிலாம் வருது. நண்பர்களே, உலக புகழ் பெற்ற மூலதனத்தை எழுதின மார்க்ஸு எவ்வளோ பெரிய ஆளு. அவர் மனைவி ஜென்னி, அந்த புள்ள பால் கேட்டு அழுகுது, பால் கொடுக்குற ஜென்னி, பால் வரல, ரத்தம் தான் வருது. உலகத்தில் பாதி பகுதியை தன்னுடைய சித்தாந்தத்தால் மாற்றிய தலைவனுக்கு அப்படின்னா ஒரு சாதாரண மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? இவ அவன் வருவான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறா. ஐயா பெண்ணு ரொம்ப நேரம் கழிச்சு வந்து மனைவி பார்க்காம அவனும் அந்த மடத்துல போய் உட்காரு. உடனே விரட்டி விட்டாங்க, இந்த அங்கே போய் உட்காரு அப்படின்னா இங்கே வந்தா இவ உட்கார்ந்துருக்கிறா. அவன் வரும்போது கையில் அடுப்பு கொண்டுட்டு வரல, ஒரு இரும்பு வளையத்தை கொண்டு வரேன். அப்படி ஒரு இரும்பு வளையத்தை வந்தா புருஷன் முகத்தை பார்த்தா மனைவி பேசணும்ல, இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறா, அவன் அங்கே பார்க்குறேன். ரெண்டு பேருக்கும் இப்போ பேச்சுவார்த்தையே கிடையாது. அசரீரி மாதிரி பேசிக்கிறாங்க. அது நேருக்கு நேரம் பேச்சே கிடையாது. ஒரு குடும்பத்தில் வறுமை இருந்தால் அப்படித்தானே இருக்கும், பேச்சு எங்கே இருக்கும்? பசின்றது நமக்கெல்லாம் புத்தகத்துல தான் தெரியும், நேரில் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். தமிழ்ச்செல்வன் ஒரு டைம் எழுதியிருக்கிறாரு, ஒரு சின்ன பையனோட பசியை பற்றி சொல்லும்போது அவன் குத்த வச்சு உட்காந்தான், சமணம் குட்டி உட்கார்ந்தான், காலை நீட்டி உட்காந்து பார்த்தான். எப்படி உட்காந்தாலும் பசிக்குது அவனுக்கு. எப்படி இருக்கும் பசி? இங்கே 3 பேர் பசியால் வாடிட்டு இருக்கிறாங்க. இப்படியே ரொம்ப நேரம் பேசாமலே இருக்கிறாங்க. என்னன்னு தெரியும். ஒரு காலத்தில் அவன் சாப்பிட, இவன் சோறு வைக்க, அப்புறம் மறு சோறு வைக்க, அப்புறம் ரசம் ஊற்ற, அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. பிள்ளை கூட சோறு இல்லை. இப்போ இதெல்லாம் அப்படி வரும்போது அவன் ஒரு ரோசனை சொல்றான். ரோசனை இந்த லெக்கில் அவன் ஒரு ரோசனை சொல்றான். நாட்டு மக்களுடைய மொழி என்ன ரோசனைனா, நீ அடுப்பு விற்று பொழைக்க முடியாது. ஏன் பொழைக்க முடியாது? பூரா கேஸ் ஸ்டவ் ஆகி போச்சு, சிலிண்டர் வந்துருச்சு, எவனும் வாங்குறது கிடையாது அடுப்பை. எவனாவது எளவுக்கு வேணா வாங்குவேன் அந்த ஊரில், ஏன்னா அது வீட்டுக்குள்ள வச்சு சமைக்கக்கூடாதுன்னு. அப்படி அப்படி காலகட்டம் ஆகி போச்சா. நம்ம செய்யறதுக்கு ஒரே ஒரு தொழில் தான் இருக்குது. அதாவது கையிலிருந்து முதலீடு போடாமல் செய்யறதுக்கு ஒரு தொழில் தான் இருக்குது. என்ன தொழில்னா இந்த வளையத்தை கட்டணும். என்னன்னு யோசிச்சுப்பீங்களா நீங்கள்? என்னன்னு யோசிச்சுக்கோங்க. அவளுக்கு வந்து இந்த ரோசனை பயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படி இல்லை, நல்ல குடும்ப பெண்ணு, வறுமையா இருந்தாலும் குடும்ப பெண்ணு, மானத்தோட வாழ்றவ. அடுத்த சீனை ஓப்பன் பண்ணா இப்படி ஆளுங்கெல்லாம் எங்கே போவாங்கன்னா நேராக பள்ளிக்கூடத்துக்கு தான் போவாங்க. ஏன்னா வேற யார் இவங்க மேலே பரிதாபப்படுறது? நேராக நடுநிலை பள்ளிக்கு போகிறேன். அங்கே பார்த்தா மாணவர்களை சுற்றி உட்காந்துருக்காங்க. ஹெட்மாஸ்டர், ஒரு 4-5 டீச்சரு. அப்போ ஹெட்மாஸ்டர் சொல்கிறாரு, டேய் 4 அணா கொடுக்குறேன் பூரா முன்னாடி உட்காரு, 10 பைசா கொடுக்குறவங்க அதுக்கு அடுத்து உட்காரு, 5 காசு கொடுக்குறேன் கடைசிக்கு போயிரு நீ. இவர் ஆரம்பிக்கிறாரு, ஐயா ஹெட்மாஸ்டர் எசமானுங்களே, டீச்சர் அம்மாக்களே, நாளைக்கு பட்டம் படித்து ஆள போகிற சின்ன துறமார்களே, இந்த வயிற்று பொழப்புக்காக நீங்கள் எங்களுக்கு செஞ்ச அந்த உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளையத்தை காட்டி அவளுக்கு மேலேருந்து கீழே இந்த வளையத்துக்குள்ள ஒரு ஆள் தான் துறமார்களே நுழைய முடியும் அப்படின்னு மேலேருந்து கீழே போகிறேன். கீழே வந்துச்சு. அவள் வந்து அந்த அசோக நின்னா எப்படி இருக்கும்? ஒரு குடும்ப பொண்ணு வளையத்தை மாட்டிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அது நீங்களா இருந்தால் எப்படி இருக்கும், நம்மளா இருந்தால் எப்படி இருக்கும்? அவள் வந்து நிற்கிறான். இப்போ 2 பேரும் வளையத்தை போட்டேன். இங்கே வளையத்தை அவன் அந்த பக்கம் இருக்கிறான், அவன் அந்த பக்கம் இருக்கிறான். புருஷனை பொண்டாட்டி முகத்தை கூட பார்க்க முடியாது. பார்த்துக்கோங்களேன், இதுதான் வாழ்க்கை. இடையில இவ்வளோ பெரிய வறுமை வந்து உட்கார்ந்துருக்குது. உண்மையான கலைஞன்னா அப்படிதான் அழுகுவேன், அப்படித்தான்.
இங்கே வந்துருச்சு. தோலுக்கு வந்து நகர மாட்டேன்னு சர்க்கஸ் கலைஞராவே நகரத்துக்கு என்னதான் எலும்பும் தோலும் இருந்தாலும் வளைய வரணும்ல. நினச்சி பார்க்குறேன். 1ஆம் கிளாஸுக்கு படிக்கும்போது டவுன் பக்கம் போகும்போது ஒரு 5 வயசுக்குள்ள கயிறு மேலே நடந்தது. அது அவ எப்படி நடந்தா? அப்புறம் அவ வெத்தலை வச்சுல போட்டுக்கிட்டு உரிமை அடிச்சா பார்த்தீங்களா? அவ எதை பற்றியுமே கவலைப்படல. அது புள்ள கீழே விழுகாது, அவ அவ்வளோ தைரியமாக இருக்கிறா. அடுத்து காசு கேட்கறான் பார்த்தீங்களா? அவன் ஆளுங்க கவனிக்காம போனா பலாரும் சாட்டை வச்சு அடிக்கிறான். நம்ம மேலே அடிக்கிறான்னு பார்த்தா அவனை அடிக்கிறான். அதுக்கு பயந்துகிட்டே போட்டுருவாங்க. பார்த்துக்கிறீங்களா? அவனுக்குலாம் எப்படி பொழப்பு நடந்துச்சு? அவனுக்கு முடிஞ்சோடனே குருத வலி நெல் எல்லாம் கொடுத்து அவன் போய் சமைச்சு சாப்பிட்டான்ல சாவடியில். நமக்கு அப்படி நடக்காதா அப்படின்னு என்ன ஓடிக்கிட்டே இருக்குது. வளையம் கீழே இருந்து இறங்க மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு முறுக்கி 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 வளையத்தை பார்த்தா அதுக்கு மேலே நகர மாட்டேங்குது. நண்பர்களே, கண்ணில் நீரை வரவழைத்து இவன் இப்படி இருக்கிறான். அவ பொம்பளை இதுக்கு மேலே நகர மாட்டேன்னு பட்டம்லாம் தெரிச்சு போது பார்த்துக்கோங்க. இதை விட செத்து போயிடலாம்னு நினைக்கிறேன். குடும்ப பொண்ணுக்கு இதெல்லாம் நேருவதா? இந்த டீச்சர்களெல்லாம் தலையில் அடிச்சுக்கிட்டு ஐயோ இந்த கன்றாவை நான் பார்க்க மாட்டேன் சாமி போகுதுங்க. இந்த ஹெட்மாஸ்டரு இப்படியே பார்க்குறாரு. இதுக்கிடையில் அந்த புள்ள இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட பார்த்து அம்மா சோறு பால் அவ கேட்டு வர்றாங்க. இந்த புள்ளைய பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கிறான்னா, அந்த புள்ள கோழி ரெக்கை பார்த்துக்கிறீங்களா? 2 ரெக்கை, அது மாதிரி ஒரு உடம்பு. இவர் சொல்றாரு, சிதம்பரம் சாமி இருக்கான் பார்த்தீங்களா, ஆண்டி திருவோடு, அதை கவுத்துன மாதிரி ஒரு தலை, அது கொலக்கட்டை பார்த்துக்கிறீங்களா, அதை பிடிச்சி வச்ச மாதிரி ஒரு உடம்பு, வயிறு ஊறி போயிருக்குது. இது அழுகுது. இவன் ரெண்டு பேரும் மாட்டிட்டு இருக்கிற, வெளியே வர முடியல. அந்த புள்ள ஒவ்வொரு மாணவர்கள்ட்டையும் ஆசிரியர்கிட்டையும் போய் என்னை தூக்கி கொண்டு கையை நீட்டுது. இந்த நாட்டில் எத்தனை குடும்பங்கள் இந்நேரம் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படி இருக்குதோ யாருக்கு தெரியும்? நீங்கள் கேட்டால் பாலாறும் தேனாரும் ஓடுன்றீங்க, மாடல் ஆட்சி நடத்துறீங்க, ஆன்மீக ஆட்சி நடத்துறீங்க, என்னென்னமோ நடத்துறீங்க, தேவைக்கு அதிகமாக இருக்குன்றீங்க. பொழப்பு இல்லை மனுஷனுக்கு, மாற தெரியல, மாற முடியல. தீப்பெட்டி ஆஃபீஸ் போக முடியல, கரிமருந்து 40 வயசுக்குள்ள ஆள் அவுட் ஆகி போயிடறான். கரிமருந்துக்குள்ள தீப்பெட்டி ஆஃபீஸில் போய் அச்சு ஆஃபீஸ் போக முடியல, கையை வச்சா கையை வெட்டி போடுது. அடுப்பு செய்ய தெரிஞ்சவன் தெரியல. பச்சை மண்ணை குழைச்சி நல்லா தீ மூட்டி தீயை வச்சு விட்டு சுட்ட உடனே சாம்பலாம் தள்ளி விட்டுட்டு 30 அடுப்பை எடுத்து ஒரு கயிற்றுல கட்டி தோளில் போட்டுக்கிட்டு அடுப்போ அடுப்பு சூரங்குடி அடுப்பு. இவனுக்கு என்னப்பா மழை பேஞ்சான பேயலனான விளைஞ்சான விளையலன்னா ஒரு அடுப்பை விட்டா போதுமே அப்படின்னு சொன்ன காலம் மலையேறி போய் கம்பியில மாட்டிட்டு நிற்கிது வாழ்க்கை. ஏ என்னப்பா இப்படி தெரியாம வந்து இந்த அளவுக்கு மாட்டிக்கிட்டே அப்படின்னு ஹெட்மாஸ்டர் சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா, நான் சமாளிச்சினேன் அப்படின்னா. இருங்க இருங்க, இதே கொஞ்சம் ஆம்பளையாளு முடியுது, அவளால் முடியல, மூச்சு முட்டுது, சொல்ல முடியல.
புருஷன் முகத்தையாவது பார்க்கணுமே, இவன் இந்த பக்கம் இருக்கிறான், இதுக்கு கீழே வரமாட்டேங்குது. ரொம்ப நேரம் பார்த்துட்டு டீச்சருங்க ஸ்டாஃப் ரூம்குள்ள போயிட்டாங்க. இந்த கன்றாவி நான் பார்க்க மாட்டேங்குது. ஸ்டூடெண்ட்லாம் சின்ன பையங்களாச்சா, அவன் இவங்களால முடியாது அவன்ட்டு நொண்டி அடிச்சு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ஹெட்மாஸ்டரு இன்னொரு சாரை கூப்பிட்டு போய் வெல்டிங் கட் பண்ணான் பார்த்தீங்களா, 4 பேரை போய் கூப்பிட்டு வந்தார். இந்த மாதிரி வயிற்று பொழப்புக்காக இப்படி வந்து மாட்டிக்கிட்டாங்கப்பா, இங்கே செத்து போயிட்டா பெரிய பிரச்சனை ஆயிரும், வா அப்படின்னு சொல்லி கூட்டு வந்து பார்த்தா நெஞ்சை உறைய வைக்கும் காட்சி. அசோக இப்படி குப்புற விழுந்து கிடக்குறா, நிற்க முடியல. ஒருத்தங்காலில் இன்னொருத்தன் எவ்வளோ நேரம் நிற்குது, குப்புற விழுந்து கிடக்குறா. இவன் அவன் மேலே மட்டமல்லாக்க விழுந்து கிடக்குறான். வளையம் நெஞ்சிலே இருக்குது. இந்த வளையத்தை நீங்கள் என்னைக்கு காலி பண்ணுவீங்க நீங்கள்? இந்த வளையம் தான் வறுமை வளையம், இந்த வளையம் தான் ஜாதி வளையம், இந்த வளையம் தான் மத வளையம், இந்த வளையம் தான் சாபக்கேடு, இந்த நாட்டின் சாபக்கேடு. மனிதனை மனிதனாக மதிக்காத ஒரு வளையம். நம்மெல்லாம் உசுரோட இருக்கிறோம். இதை பார்த்துட்டு நம்மெல்லாம் உசுரோட இருக்கிறோம், கண்கலங்காம. பிச்சைக்காரனை ஏளனமாக பார்க்கணும். இதே நிலைமை உங்களுக்கு ஒரு நாள் வந்தால் என்ன செய்வீங்க? உங்களை வேலையை விட்டு புறத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த அரசாங்கம் வந்துட்டா என்ன செய்வீங்க? வித்த காட்டி குழப்பீங்களா? நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது நண்பர்களே. வந்து பார்க்குறாங்க, அவளுக்கு பேச்சு மூச்சு இருக்குதான்னு தெரியல. இவன் இப்படி கிடந்து கால் மட்டும் அசையுது. அந்த புள்ள கொடுமையிலே கொடுமை. அவங்க அம்மா மூஞ்சி சுரண்டிட்டு அம்மா பால் பால் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவ்வளோதான் கதை முடிச்சிட்டாரு. இவ்வளோதான் கதை. சாகசம் இந்த நாட்டில் சாகசம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன் நண்பர்களே. இப்படித்தான் அந்த தொகுப்பில் இருக்கிற ஒவ்வொரு கதையும் 8 கதை. இந்த 8 கதையை பற்றி பேசணும்னா 8 மணி நேரம் பேசுவேன் நான். ஆனால் ஒரு கதையை நீங்கள் வாசிச்சீங்கன்னா அதை நீங்கள் வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணி பார்க்கணும். இதுதான் ஒரு நல்ல வாசகன், தேர்ந்த வாசகனுக்குரிய அணுகுமுறை. இந்த கதை ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை பாதிக்கும் இல்லையா? இந்த நாட்டில் ஐயா கண்ணு மாதிரி எத்தனை ஐயா கண்ணு இருப்பாங்க இந்த நாட்டில்? 10ஓடு 11ஆக போவதில்லை ஒரு கலை. ஒரு கலைஞன் அதுக்காக கதை எழுதலை. அதெல்லாம் மேம்போக்கா மேல்மட்ட ஆளுகள் எழுதுறது. அதான் சொல்லுவாங்க, அதாவது ரவையை கிண்டுறாங்க வீட்டில் கிச்சனில், ரவையை கிண்டி அது பக்கத்தில் சர்க்கரையை வச்சா அது சாதாரண நாள். அதே சர்க்கரையை ரவைக்குள்ள போட்டு கிண்டிங்கன்னா இன்னைக்கு திருமண நாள். புரியுதா? அந்த மாதிரி இலக்கியம் படைப்பவர்கள் கிடையாது. சனங்களின் கலைஞர்கள் இவர்கள் உயிரோட்டம் உள்ள இலக்கியங்களை படைப்பவர்கள். கெத்து கதை நீங்கள் இதில் விக்கிபீடியாவில் அடிக்கலாம், கூகுளில் அடித்து பார்க்கலாம், வாசிங்க. இந்த நாட்டின் உண்மை நிலைமை உங்களுக்கு தெரியும். வாய்ப்பு.